அடக்குமுறை தாங்காமல் தொடர்ந்து அடிமைகளாக இருக்க முடியாது, எங்களுடைய நாடு எங்களுக்கு வேண்டும் என்கிற கோரிக்கைக்கு இணங்க இஸ்ரேலுக்குள் புகுந்து பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தாக்குதல்களை நடத்தி அங்கு இருக்கக்கூடிய பல பேரை பணைய கைதிகளாக பிடித்து கொண்டு வந்தார்கள். இந்த சம்பவம் எப்படி நடந்தது? ஏன் இது இஸ்ரேலால் கட்டுப்படுத்த முடியாமல் போனது? உண்மையாகவே நரி வந்து அவனை கொல்வதற்கு வந்து விட்டது. அவன் கத்தி கதறுகிறான், நரி வந்திருக்குதுன்னு சொல்லி எல்லோருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் எப்பயுமே இப்படித்தான் சொல்லுவான், இன்னைக்கு மட்டும் என்ன நரியா வந்துட போகுதுன்னு. உண்மையாகவே நரி வந்த அந்த நேரத்தில் யாருமே அவனை காப்பாற்ற போகவில்லை. இந்த சந்தர்ப்பம், இந்த கதை என்பது சர்வதேச மட்டத்தில் தொடர்ந்து இது மாதிரி ஏமாத்தினீங்கன்னா உண்மையாக நீங்கள் பாதிக்கப்படுகிற போது யாரும் உங்களுக்கு வரமாட்டார்கள் என்பதற்காக சொல்லப்படக்கூடிய ஒரு கதை. இந்த கதை தான் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு அடித்தளம் என்று சொன்னால் யாரும் நம்புவார்களா? இன்றைக்கு அல் ஜசீரா இது தொடர்பான ஒரு விரிவான கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைய இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விவகாரத்திற்கான தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களை பற்றிய செய்தியாகத்தான் பார்க்க இருக்கிறோம். அது என்ன விவகாரம்னா, நமக்கெல்லாம் தெரியும், உலகம் முழுவதும் பலவிதமான சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள், யுத்தங்கள் நடைபெற்றாலும் காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய பயங்கரமான யுத்தம் தான் இன்றைக்கு முழுவதுமாக உலகத்தை ஆக்கிரமித்த பேசுபொருளாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஒரே ஒரு பேசிக் தான் அந்த இடத்திலே நின்று பிடித்து கொண்டிருக்கிறது. அது என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா, காசா பாலஸ்தீனம் என்பது நிஜமாகவே பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது. பாலஸ்தீனம் என்கிற தேசத்திற்குள் இஸ்ரேல் என்கிற ஒரு கரும்புள்ளி தேசம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு பிரித்தானியா தலைமையிலான நாடுகள் ஒன்றிணைந்து இந்த நாட்டை உருவாக்கியது. உருவாக்கியதற்கு பிறகு பாலஸ்தீனம் தனி நாடு என்கிற அந்தஸ்து கொடுக்கப்படாமல் பாலஸ்தீன மக்கள் எப்போதுமே அடிமைகளாக இஸ்ரேலால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். முழு அரபு நாடுகளும் சுற்றி வளைத்து இதை பார்த்து கொண்டிருக்கிறது. கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை, தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை, குற்றம் சுமத்துவதற்கு யாரும் இல்லை என்கிற நிலையில அங்கு அப்பாவிகள் கொல்லப்படுவது என்பது அன்றாட செய்தியாக மாறி போயிருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த பாலஸ்தீன இஸ்ரேலுக்கு இடையிலான சண்டை என்பது சர்வதேச மட்டத்தில் மனிதநேயம் மிக்க அத்தனை பேரையும் தற்போது ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து வைத்திருக்கிறது. உலகம் முழுவதும் பலவிதமான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. தற்போதைய ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரங்களோடு வீதிக்கு வந்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற நிலை உருவாகி இருக்கிறது. ஏன்னா காசாவுக்குள்ள உணவு கொடுங்க, காசா மக்களுக்கு மருந்து கொடுங்க என்கிற கோரிக்கைகள் எல்லாம் வலுப்பெற ஆரம்பித்திருக்கிறது. இந்த சூழல்ல காசாவுக்கு எதிரான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பதாக அக்டோபர் 7, 2023 அன்று அடக்குமுறை தாங்காமல் தொடர்ந்து அடிமைகளாக இருக்க முடியாது, எங்களுடைய நாடு எங்களுக்கு வேண்டும் என்கிற கோரிக்கைக்கு இணங்க இஸ்ரேலுக்குள் புகுந்து பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தாக்குதல்களை நடத்தி அங்கு இருக்கக்கூடிய பல பேரை பணைய கைதிகளாக பிடித்து கொண்டு வந்தார்கள். இந்த சம்பவம் எப்படி நடந்தது? ஏன் இது இஸ்ரேலால் கட்டுப்படுத்த முடியாமல் போனது? இஸ்ரேலுடைய உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது என்கிற பல கேள்விகள் இஸ்ரேலுக்கு முன்னால் இருக்கிறது. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்தவரையில இஸ்ரேலுடைய பாதுகாப்பு கட்டமைப்பு என்பது உள்நாட்டை தாண்டி வெளிநாடுகளிலும் புகழ் பெற்றதாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பு. குறிப்பாக இஸ்ரேலுடைய மொசாது என்றாலே உலகத்தில் பல நாடுகளும் அஞ்சக்கூடிய ஒரு நிலை இருந்து வந்தது நமக்கெல்லாம் தெரியும். இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத் என்பது மிக பலம் வாய்ந்ததாக பேசப்பட்டது நமக்கெல்லாம் தெரியும். இஸ்ரேலுடைய இராணுவ உளவு பிரிவாக இருக்கக்கூடிய அமான் என்கிறது ரொம்ப பலம் வாய்ந்ததாக சர்வதேச மட்டத்திலே பேசுபொருளாக மாறி இருந்தது நமக்கெல்லாம் தெரியும். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய 8200 என்கிற இணையதளங்கள் தொடர்பான சைபர் கிரைம் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய அந்த பிரிவும் பல நாடுகளிலும் பல வேலைகளை செய்து புகழ் பெற்றவர்களாக உளவுத்துறையிலே தேர்ச்சி பெற்றவர்களாக அறியப்படுகிறவர்கள். இதை தாண்டி இஸ்ரேலுடைய வெளிநாட்டு செயல்பாடுகள்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்களுடைய யூதர்களை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்கிற பெயர்ல பல நாடுகளுக்கு உள்ள புகுந்தும் பலவிதமான செயல்பாடுகளை, நாசகார செயல்பாடுகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்ட பல தாக்குதல்களில் இன்றைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு தாக்குதல் தான் உகாண்டாவுக்குள்ள உகாண்டாவினுடைய அதிபராக அன்றைய நாட்கள்ல இடியமின் இருக்கிற போது அன்றைக்கு இருந்த PLO பாலஸ்தீன போராட்ட அமைப்பு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலியர்கள் யூதர்கள் இருந்த ஒரு விமானத்தை, பிரான்சினுடைய விமானத்தை கடத்தி கொண்டு உகாண்டாவுல கொண்டு போய் தரையிறக்கி இருந்தாங்க. அந்த நேரத்தில் உகாண்டாவினுடைய என்டபே விமான நிலையத்துக்குள்ள சரமாரியாக நுழைந்து உகாண்டாவினுடைய பாதுகாப்பு துறையினுடைய கண்ணுல மண்ணை தூவி உகாண்டாவினுடைய ஹெலிகாப்டர்கள் உள்ளிட்ட இராணுவ தளங்கள் உள்ளிட்ட உகாண்டாவினுடைய விமானங்கள் பலவற்றையும் அழித்து நொறுக்கி தங்களுடைய மக்களை உயிரோடு மீட்டு கொண்டு வந்தது இஸ்ரேலுடைய மொசாது என்பது சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரியதொரு மரியாதையை அல்லது ஒரு நல்ல பெயரை அல்லது பாதுகாப்பு தொடர்பான உச்சகட்ட பயத்தை உண்டாக்கி கொடுத்த ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. நீங்க இன்னைக்கும் போய் ஆபரேஷன் என்டபே என்று சொல்லி பார்த்தீங்கன்னா பல சினிமா படங்கள் கூட இதையொட்டி எடுத்து அவர்களுடைய புகழை அவர்கள் மெருகூட்டி கொண்டார்கள். இப்படியெல்லாம் சர்வதேச மட்டத்தில் தங்களுடைய உளவுத்துறைக்கே ரொம்ப புகழ் பெற்றதாக இருந்த இந்த மொசாத் எந்த இடத்தில் கோட்டை விட்டது என்பது மிகப்பெரியதொரு கேள்வி. நம்ம நாட்டையே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈஸ்டர் அட்டாக் நடைபெற்றது. ஈஸ்டர் அட்டாக் தொடர்பான பல செய்திகள் பாதுகாப்புத்துறைக்கு கொண்டு போய் கொடுக்கப்பட்டும், எத்தனை முறை போய் சொல்லப்பட்டும் அவர்கள் ஏன் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள், எந்த இடத்தில் பிழை விட்டார்கள் என்பதுதான் அத்தனை பேருடைய கேள்வியாகவும் இருக்கிறது. நம்முடைய உளவுத்துறை எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா சர்வதேச அளவில் புகழ்பெற்ற உளவுத்துறை கிடையாது. ஆனால் இஸ்ரேலுடைய உளவு அமைப்பு என்பது உலகம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு உளவு அமைப்பு. அந்த உளவு அமைப்புகளுக்கு தெரியாமல் கண்ணிலே மண்ணை தூவி அக்டோபர் 7 தாக்குதலை எப்படி பாலஸ்தீன இராணுவத்தால் நடத்த முடிந்தது என்ற கேள்விக்கு இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பதில் ஒற்றை வரி பதில் தான். அது என்ன ஒற்றை வரி பதில்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமில்ல, நரி வருகிறது என்கிற கதை. ஒரு விவசாயிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு பையன் விவசாயிகளை ஏமாற்றி அவங்கள கலாய்க்கிறதுக்காக டெய்லி என்ன பண்ணுவான்னு சொன்னால், என்ன பிடிக்கிறதுக்கு நரி வருது நரி வருது அப்படிம்பா. எல்லாரும் ஓடி போய் அவனை காப்பாற்றுறதுக்காக போய் பார்ப்பாங்க. உண்மையிலே நரி வந்திருக்காது, திட்டிப்புட்டு வருவாங்க, என்னடா போய் சொல்லிட்ட அப்படின்ட்டு வருவாங்க. ரெண்டாவது நாள் சொல்லுவான், மூணாவது நாள் சொல்லுவான். இப்படியே அவன் ஏமாற்றுகிறது வழக்கமாக இருந்த நேரத்தில் ஒரு நாள் உண்மையாகவே நரி வந்து அவனை கொல்வதற்கு வந்து விட்டது. அவன் கத்தி கதறுகிறான், நரி வந்திருக்குதுன்னு சொல்லி. எல்லோருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் எப்பயுமே இப்படித்தான் சொல்லுவான், இன்னைக்கு மட்டும் என்ன நரியா வந்துட போகுதுன்னு. உண்மையாகவே நரி வந்த அந்த நேரத்தில் யாருமே அவனை காப்பாற்ற போகவில்லை. இந்த சந்தர்ப்பம், இந்த கதை என்பது சர்வதேச மட்டத்தில் தொடர்ந்து இது மாதிரி ஏமாத்தினீங்கன்னா உண்மையாக நீங்கள் பாதிக்கப்படுகிற போது யாரும் உங்களுக்கு வரமாட்டார்கள் என்பதற்காக சொல்லப்படக்கூடிய ஒரு கதை. இந்த கதை தான் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு அடித்தளம் என்று சொன்னால் யாரும் நம்புவார்களா? இன்றைக்கு அல் ஜசீரா இது தொடர்பான ஒரு விரிவான கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதிலே அவர்கள் குறிப்பிடுகிற இந்த செய்திகளை தான் உங்களோடு நான் பகிர்கிறேன். என்னன்னா, இந்த நரி வருகிறது என்கிற சித்தாந்தத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த தாக்குதலையே கட்டமைத்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை இராணுவம். எப்படி கட்டமைக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த தாக்குதலை தடுப்பதற்கு இஸ்ரேலுக்கு 11 மணி நேரங்கள் அவகாசம் கிடைத்திருப்பதாக தற்போது வெளியாகி இருக்கிற இஸ்ரேலுடைய ஆய்வு அறிக்கைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்னன்னா, இஸ்ரேலுடைய ஷின்பத்தினுடைய தகவல் அறிக்கைகள் பெறப்பட்டிருக்கிறது, மொசாதினுடைய அறிக்கைகள் பெறப்பட்டிருக்கிறது, 8800 அறிக்கைகள் பெறப்பட்டிருக்கிறது, அமானுடைய அறிக்கைகள் பெறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இராணுவ உளவு அமைப்பாக இருக்கக்கூடிய அமானுடைய தலைவர் பொறுப்பாளர் அந்த தாக்குதல் நடத்தப்பட போகிறது என்கிற செய்திகள் வருகிற போது ஓய்விலே இருந்தார், ரெஸ்ட் எடுக்க போயிருந்தாரு, அவர் சிம்லா கொடைக்கானல் மாதிரி அங்கே எங்கேயாவது போயிருக்கிறாரு என்கிற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த செய்திகள் எல்லாம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. தாக்குதல் ஒன்று வரப்போகிறது என்கிற செய்திகள் தொடர்ந்து அவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. எப்படி கிடைத்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர்களுடைய உளவு அமைப்பை சேர்ந்தவர்களும் காசாவுக்குள்ள ஆல்ரெடி மஃப்டியில வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இல்லாம இல்லை. அப்படி இருக்கிற போது அவங்க தான் இந்த தகவல்களை கொடுக்கிறாங்க. அப்படி என்றால் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திடமிருந்து செய்திகள் கசிந்ததா என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கசிந்தது. எப்படி கசிந்தது என்றால் கசிய விடப்பட்டது என்கிறது தற்போதைய ஆய்வு அறிக்கைகள். உதாரணமாக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய அன்றைய இந்த தாக்குதலை திட்டமிட்ட தலைவர்கள், தளபதிகள் என்று எடுத்துக்கிட்டீங்கன்னா, குறிப்பாக மரணித்த லைஃப் அவர்கள், அவர்தான் தலைவராக இருக்கிறார். பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தலைமை தளபதி அவர்தான். அந்த இராணுவத்தை உருவாக்கினதை அவர்தான், கட்டமைச்சதும் அவர்தான், அவர் இருக்கிறார். அதே போன்று மரணித்த ஷேக் யஹியா சின்வார் களத்தில் இருக்கிறாரு. இவரோடு சேர்த்து முகமது லைஃப் இருக்கிறாரு. இதை தாண்டி பல தளபதிகளும் அந்த இடத்திலே இருக்கிறார்கள். இவங்க எல்லோரும் சேர்ந்துதான் இதை திட்டமிட்டதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் முதலாவதாகவே என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த செய்திகளை கசிய விடுங்க, இப்படி ஒரு தாக்குதல் வரப்போகுது, இந்த நாளைக்கு நடக்க போகுது, நாளான்னைக்கு நடக்க போகுது என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளாக இஸ்ரேல் மீது தாக்குதல் ஒன்று நடத்தப்பட போகிறது என்கிற செய்திகளை கசிய விடுகிறார்கள். பத்திரிகைகளில் எழுதுகிறார்கள். எப்படியெல்லாம் அதை வெளிப்படுத்துகிறாங்க, வெளிப்படையாக காசாவினுடைய பத்திரிகைகளில் எழுதப்படுகிறது, காசாவினுடைய இணையதளங்களில் செய்திகள் வெளியிடப்படுகிறது. அதை தாண்டி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஒரு தொலைக்காட்சி தொடர் ஒன்றை ஒளிபரப்பி இருக்கிறாங்க. அந்த தொலைக்காட்சி தொடர்ல இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பாரிய தாக்குதல் நடத்துவதற்கான திட்டங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் வெளிப்படையாகவே வெளியிட்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் ஏன் செஞ்சாங்கன்னா, அந்த நரி வருகிற கதை தான். ஏன் செய்றாங்கன்னா, தொடர்ந்து இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. சொல்லிக்கொண்டே இருக்கும்போது உளவு அமைப்புகள் செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. எப்படி சேர்க்கிறாங்கன்னா, ஒரு தாக்குதல் வரப்போகுது, தாக்குதல் நடத்த போறாங்க, தொலைக்காட்சி தொடர் போட்டிருக்கிறாங்க, செய்தியில போடுறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தாக்குதல் நடத்துகிற எவனும் இப்படி சொல்ல மாட்டான், எவனுமே இந்த மாதிரி செய்ய மாட்டான், இது நம்மளை பேக்காட்டுறதுக்காக செய்கிற வேலை, நம்மளை கிறுக்கு பிடிக்க வைக்கிறதுக்காக செய்கிற வேலை என்று சொல்லி இந்த செய்திகளை எல்லாம் தட்டி கழித்து கொண்டே இருக்கிறது இஸ்ரேலுடைய உளவு அமைப்புகள். அதை தாண்டி இந்த பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இந்த திட்டத்தை எங்க இருந்து எடுக்கிறாங்க என்று சொன்னா, பேர்ல் ஹார்பர் மீதான ஜப்பானுடைய தாக்குதல்கள். இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் அமெரிக்கா ஜப்பானுடைய பல பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தும் போது ஜப்பான் என்ன பண்றாங்கன்னா, பேர்ல் ஹார்பர் மீதான தாக்குதலை நடத்துகிறார்கள். இந்த பேர்ல் ஹார்பர் மீதான தாக்குதலில் இருந்துதான் இந்த யுக்தியை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். எப்படின்னா, செய்திகளை நல்லாவே கசிய விடுறது, கசிய விட்டுட்டு அதெல்லாம் நடக்காது என்று அவர்கள் நினைக்கிற போது தாக்குதலை நடத்துவது. இதே வேலையைத்தான் சதாம் ஹுசைன் குவைத் மீதான தாக்குதலின் போதும் செய்தார் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. என்னன்னா, குவைத்தை பிடிக்க போறேன் பிடிக்க போறேன் பிடிக்க போறேன்னு இருந்தார். அதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கும் போது குவைத் அவர் கைப்பற்றினார். இப்படி என்னன்னா, இது இந்த நரி வருகிறது கதையை அடிப்படையாக கொண்டு செய்யப்படுகிற ஒரு இராணுவ உத்தியாக பார்க்கப்படுகிறது. இப்படி அவங்க தொலைக்காட்சி தொடர வெளியிடுறாங்க, செய்தியை வெளியிடுறாங்க, பகிரங்கமாகவே செய்தியெல்லாம் போகுது. இஸ்ரேலுடைய உளவு அமைப்புகள் இதை கண்டுக்கிறவே இல்லை. ஈவன் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு 11 மணி நேரங்களுக்கு முன்பதாக உச்சகட்டமான மிக தெளிவான செய்தியை அவர்களுக்கு கிடைக்கிறது. அப்பொழுதும் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, அதெல்லாம் செய்தி சொல்லத்தான் செய்வாங்க, எவ்வளவு காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் நடக்குமா என்றால் நடக்காது என்கிற முடிவை எடுக்கிறார்கள். சரி, இந்த இந்த இடத்தின் மீது தான் நம்ம அட்டாக் பண்ண போறோம்ங்கிறத எப்படி முடிவெடுத்தாங்கன்னு சொன்னா, ரெண்டு விவகாரங்கள்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக தெளிவாக காரியம் ஆற்றி இருக்கிறார்கள் என்கிறது அல் ஜசீரா. முதலாவது விவகாரம் என்னன்னா, தங்களுக்கு தேவையான நீண்ட கால யுத்தத்திற்கு தேவையான பண உதவியையும் நீண்ட கால யுத்தத்திற்கு தேவையான ஆயுதங்களையும் அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சேமித்துக் கொண்டார்கள். எத்தனை வருஷம் வந்தாலும் நம்ம யுத்தத்தை நடத்தணுமாக இருந்தால் நமக்கு இது ரெண்டுமே தேவைன்னு சொல்லி அதை தெளிவாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இரண்டாவது என்ன பண்றாங்கன்னா, வளமைக்கு மாற்றமாக இஸ்ரேலுக்குள்ள வேலைக்கு போகிற பாலஸ்தீனர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்படுகிறது. அப்ப வளமையில வேலைக்கு போனவங்க வளமையாக வேலைக்கு போறவங்க, கூடுதலாக வேலைக்கு யார் அனுப்பப்படுறாங்கன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உளவு அமைப்பை சேர்ந்தவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அது எப்படி இருக்குன்னு கேட்டா, இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ள அவர்களுடைய உளவு அமைப்பை திரிய விட்ட மாதிரி பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலுக்குள்ள தாராளமாக அவர்களுடைய உளவு அமைப்புகளை வேலைக்கு அமர்த்தி இருக்கிறாங்க. போங்க, ஒரு விவசாயம் பண்ற மாதிரி பண்ணுங்க, அது பண்ற அப்படியெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி எங்கெங்க என்னென்ன இருக்குதுங்கிற தகவல்களை துல்லியமாக அவர்கள் சேமித்துக் கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் சேமித்து எடுத்ததற்கு பிறகுதான் இந்த தாக்குதலை அவர்கள் நடத்தினார்கள். இந்த தாக்குதல் சொல்லாமல் ரகசியமாக நடத்தப்பட்டது அல்ல, சொல்லி பகிரங்கமாக நடத்தப்பட்டது. பகிரங்கமாக சொல்லி நடத்தப்பட்டதால் தான் இஸ்ரேலால் இதை தடுக்க முடியாமல் போயிருக்கிறது. இந்த பாதுகாப்பு தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய பான்மன் நிறுவனம் ஒரு முக்கியமான ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கிறார்கள். அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிறைய உளவு அமைப்புகள் ஃபெயிலியர் ஆகுவதற்கான காரணங்கள்ல 31% காரணம் எதுல அடங்கி இருக்குன்னு சொன்னா, தகவல் மிகைப்படுத்தல் காரணமாக பிழை விட்டு விடுகிறார்கள். தகவல் மிகைப்படுத்தலைன்னா அட்டாக் பண்ண போறாங்க, அப்படி பண்ண போறாங்களா, இப்படி பண்ண போறாங்களா, இந்த டேட்ல நடக்க போதா, அந்த டேட்ல நடக்க போதாம்னா சொன்ன எந்த டேட்லையுமே அது நடக்காது, சொன்ன மாதிரி எதுவுமே நடக்காது. அப்ப வந்துகிட்டே இருக்கும் தகவல் எதுவுமே நடக்காது. இந்த தகவல்களை மிகைப்படுத்தி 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 வருகிற போது இது நடக்காது என்கிற சாதாரண மனித எண்ணத்துக்குள் இந்த உளவு அமைப்புகள் வந்து விடுகின்றன. எனவேதான் 31% இந்த தாக்குதல்களை தடுக்க முடியாமல் இருப்பதற்கான அடிப்படையாக இது மாறிவிடுகிறது என்கிறது போன்மன் நிறுவனம். இரண்டாவதாக தவறான அலாரம் கொடுப்பது. என்னன்னா, இந்த டேட்ல நடக்க போகுது என்று சொல்லுவாங்க, அந்த டேட்ல நடக்காது. இந்த இடத்துல நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல நடக்காது. இத்தனை பேர்னு சொல்லுவாங்க, அத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்கவே மாட்டாங்க என்கிற ஒரு ஃபேக் அலாரம் ஒன்று கொடுக்கிறது. இது 75 தொடக்கம் 95% தோல்விக்கு இது காரணமாக அமைந்து விடுகிறது என்கிறார்கள் போன்மன் ஆய்வு நிறுவனம். இதுல இருந்து நம்ம பெற வேண்டிய தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சமே என்னன்னா, நம்முடைய பாட்டி காலத்து ஓநாய் கதை தான் இந்த அத்தனைக்கும் பின்புலமாக இருக்கிறது, இந்த இராணுவ தாக்குதலுக்கு அடிப்படையாக இருந்திருக்கிறது என்பதை புரிய முடிகிறது. அது ஜப்பானுடைய பேர்ல் ஹார்பர் அட்டாக்காக இருந்தாலும் சரி, அல்லது சதாம் ஹுசைனுடைய குவைத் மீதான தாக்குதலாக இருந்தாலும் சரி, அதை தாண்டிய தற்போது நடந்திருக்கக்கூடிய அக்டோபர் 7 தாக்குதலாக இருந்தாலும் சரி, இதனுடைய அடிப்படைகள் இப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை அல் ஜசீராவினுடைய இந்த கட்டுரை மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை இராணுவம் ஒளித்து மறைத்து செய்த ஒரு காரியம் அல்ல, பகிரங்கமாகவே செய்த ஒரு காரியத்தை கண்டும் காணாமல் பிடித்து கொள்ள முடியாமல் அசால்ட்டாக இருந்ததனுடைய விளைவுதான் இந்த தாக்குதல் என்று சொல்லி இன்றைக்கு ஆய்வறிக்கைகள் வெளியாகி இருக்கு. இதுதான் தற்போது இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கிறது, அவருடைய பாதுகாப்பு தலைமைக்கு நெருக்கடியை கொடுக்கிறது. உலக அளவில் ஆபரேஷன் என்டபே வரைக்கும் செய்து ஃபேமஸான புகழ்பெற்ற இஸ்ரேலுடைய மொசாத மொக்கை உளவுத்துறை என்று ஆக்குகிறதுக்கு அடிப்படையாக அமைந்ததும் இதுதான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை பொறுத்தவரை நம்ம திரும்ப திரும்ப சொல்றதான், அவர்கள் யாரையும் நம்பி நிற்கவில்லை. ஈமானி அடிப்படையில் அல்லாஹுவை நம்பி அவர்களுடைய அனைத்து காரியங்களுக்கும் அவர்களே தான் ஸ்கெட்ச் போட்டுக் கொள்றாங்க, அவங்களே தான் எல்லாத்தையும் பண்றாங்கிறதுனால ரொம்ப துல்லியமாக தங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்தித்தான் இதை செய்திருக்கிறார்கள் என்பதையும் புரிய முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பது, இந்த ஆய்வறிக்கைகள் என்ன விதமான தாக்கங்களை இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்த போகிறது என்பதும் மிக முக்கியமானது.
இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு. இவர் இந்த வீட்டை கட்டணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவங்களோட மனைவி ஃபாரின் போயிருந்தாங்க. இப்போ இந்த வீடு கட்டி முடிஞ்சதோடு நாங்கள் வர்றோம், அவங்களோட மனைவி வந்துட்டாங்க வீட்டுக்கு. கேட்கும்போது என்ன சொன்னாருண்டா, நான் இதுக்குத்தான் அனுப்பினேன், அந்த வீடு நீங்கள் கட்டி தந்துட்டீங்க, எனவே நாங்கள் இனி சந்தோஷமாக இருப்போம். தந்தை இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் துவா செய்யுங்க.
மாஷா.
ஏண்டா இதெல்லாம் சிறுக சிறுக நம்ம சேமிச்சது, ஒன்றும் ஏண்ட காசு இல்லை.
என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
அல்லாஹ் அவங்களோட எண்ணங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, நமக்கெல்லாம் தெரியும் பொத்துவில் பகுதிகளில் நம்ம வந்து ஒரு 14 வீடுகள் கட்டுகிற திட்டத்தை செஞ்சு வர்றோம் கடந்த ரமலான்ல இருந்து. அதில் ஒரு 5 வீடுகள் கட்டுகிற பணி முழுமையாக முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு. அந்த வீடுகளை கையளிக்கிற வேலையை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு. ரியாஸை பற்றி ஒன்று சொல்லணும். என்னென்னு சொன்னால், அவர் ஒரு கடலுக்கு தொழிலுக்கு போகிறவர், இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர். இதே நேரத்தில் நான் சொன்னால் ரியாஸ் தப்பாக எடுத்துக்கிறவாரோ தெரியல, இவர் இந்த வீட்டை கட்டணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவங்களோட மனைவி ஃபாரின் போயிருந்தாங்க.
இப்போ இந்த வீடு கட்டி முடிஞ்சதோடு நாங்கள் வர்றோம். அவங்களோட மனைவி வந்துட்டாங்க வீட்டுக்கு. அப்போ கேட்கும்போது என்ன சொன்னாருண்டா, நான் இதுக்குத்தான் அனுப்பினேன், அந்த வீடு நீங்கள் கட்டி தந்துட்டீங்க, எனவே நாங்கள் இனி சந்தோஷமாக இருப்போம். பரவாயில்ல தான் ரியாஸ் இதை சொன்னதுக்கு?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை
சரியா? அதனால் உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷம் அது. அவங்களோட ஒய்ஃப் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தாங்க, இப்போ அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டாங்க, பிள்ளைகளை பார்த்துக்கொண்டு இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறாங்க. இப்போ ரியாஸ் எப்படி இருக்குது வீடு?
பிரச்சனை மாசாலா பிரச்சனை.
வாங்க பார்ப்போம். இதுக்கு நாங்கள் விழா எல்லாம் நடத்தி ரியாஸ் அந்த இதெல்லாம் வைக்கலை நாங்கள்.
ஆ
ஏன்னா அதுக்கு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் செலவழியும்.
சும்மா பெஸ்ட்டு தேவை.
எதுக்கு அது? அதை நாங்கள் அடுத்த வீட்டுக்கு நாங்கள் போட்டுருவோம்.
ஓ செய்யலாம், ஓ செய்யலாம்.
சரியா? இன்ஷால்லா எங்களோட அடுத்த வீட்டு கட்டுமானங்கள் வரும்போதும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுதாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இதுதான் ரியாஸ்ல வீடு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டாவது வீடு. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பொருட்களையும் அவங்க எடுத்து போட்டிருக்கிறாங்க மாஷா அல்லாண்டு. இது கிச்சன். ரியாஸ் வரவா?
ஓ வாங்க.
கிச்சன் அவங்க எல்லாம் மாஷா அல்லாண்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஓகே. உங்கள் எல்லோருடைய உதவியாலையும் மாஷா அல்லான்னு சொல்லி இந்த குடும்பமும் சந்தோஷமா இருக்குது. ரியாஸ் உங்களுக்கு சந்தோஷமா?
நல்ல சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? சரியா? உங்கள் வீடு உங்களை கையில் ஒப்படைச்சிட்டோமே.
மாஷா அல்லாஹ்,
சரியா? தந்தை இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் துவா செய்யுங்க.
மாஷா அல்லாஹ்,
ஏண்டா இதெல்லாம் சிறுக சிறுக நம்ம சேமித்தது, ஒன்றும் ஏண்ட காசு இல்லை. ஒவ்வொரு நாளும் வீடியோ காசாவில் நடக்கிற அநியாயங்களை நம்ம பேசுகிற போது இந்த அநியாயங்களோட சேர்த்து தான் இங்கே இருக்கிற அவலங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். எனவே அந்த மக்கள் அதை பார்க்குற எல்லா மக்களும் உள்நாட்டில் வெளிநாட்டில் எல்லோருமே நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. 140 ரூபா, 200 ரூபா, 5000 ரூபா, 2000 ரூபா, 10,000 ரூபா, இப்படி சின்ன காசு. பிறகு ஒரு உண்டியலை கூட போன வாரம் ஒருத்தர் கொண்டாந்து தந்திருந்தார், ஒரு 9500 ரூபா சம்திங் அதுலேயும் இருந்தது. அப்போ இப்படியெல்லாம் சேர்த்து தான் இதெல்லாம் நாங்கள் முடிச்சிருக்கிறோம். எனவே மார்க்க கட்டமைப்போட இருங்க, அல்லாஹுடைய கட்டளைகளை பின்பற்றுகிற அந்த காரியங்களோட சிறப்பாக இருக்கிற அதே நேரத்தில் அந்த மக்களுக்காகவும் தினந்தோறும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ்,
நிறைய இதுக்காக அந்த மக்கள் எல்லோருமே சிரமப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 9 வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்,
அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. உங்கள் வீட்டை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, சரிதானே?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களோட மனைவி திரும்ப வந்துட்டாங்கங்கிறதும் பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
ரொம்ப
எங்களால் உங்களுக்கு அப்படி ஒரு உதவி நடந்திருக்கு இந்த மக்கள் அத்தனை பேராலையுங்கிறது பெரிய மகிழ்ச்சி தான் எங்களுக்கு. சரிதானே?
இன்ஷா.
ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா மக்களுக்கு?
மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, நான் எனக்கு நிறைய கனவு இருந்தேன், அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய காலங்கள் நான் இப்படி நினச்சின்னு இருந்தேன்.
ம்
ஆனால் எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
ம்
ஒழுவாமல் சாமக்கியாமல் நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்கு. அந்த அளவுக்கு நான் நன்றி சொல்லி
அவ்வளோதான். சரி, அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் உங்களோட எண்ணங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கும் இது திருப்தியாக இருக்குதுங்கிறது எங்களுக்கு பெரிய திருப்தியாக இருக்குது ரியாஸ்.
மாஷா நல்ல திருப்தி.
சரியா? ரொம்ப இந்த வீடு கட்டுகிற நேரத்தில் நம்மளோட ஃபௌமிக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தார். ஃபௌமி வாங்க, எல்லாரையும் பேசக்கலாம், உங்களை பேச முடியலுமா? வாங்க. இந்த 5 வீடுகளையும் இதுவரைக்குமே அடுத்து மீதி இன்னும் 9 வீடு இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் பண்ணுறது தளபதி தான் நமக்கு இங்கே.
ரியாஸ் ரொம்ப ஒத்துழைப்பாக இவருக்கு, இவர் கடல் வேலைக்கு போறவர்.
ரியாஸ் வந்து ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இருந்தார்.
வீட்டு வேலை நடக்கிற டைம்ல ரியாஸ் கடலுக்கும் போக மாட்டார். இங்க நின்று வீட்டு வேலை அவரும் ஒத்துழைப்பாக இருப்பார். மாஷா அல்லான்னு சொல்லி துவா செய்யுங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். சரிதானே ரியாஸ்?
இன்ஷா இன்ஷா சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? ஓகே, நாங்கள் போகிறோம் உங்களோட வீடு. நாங்கள் வந்தால் என்னைக்காவது வந்தால் ஒரு பிளேன் ஒன்று தாங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா
சரி, சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ்.
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும்.